அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் ராசி பலன்கள். முதலில் சந்திராஷ்டமம். சித்திரை ஐந்து பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் தொடங்கி சித்திரை ஏழு இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை இரவு பத்து மணி இருபத்து ஒன்பது நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்கள் போன்றவற்றை தவிர்த்தல் வேண்டும். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இனி பொதுவான பலன்களை பார்க்கலாம். மாத துவக்கத்தில் குடும்பத்தில் இருந்து வந்த சிறு சிறு சலசலப்புக்கள், பணப்பற்றாக்குறை போன்ற நிலைப்பாடுகள் படிப்படியாக விலகி மாத பிற்பகுதியில் மிகவும் சுபிட்சம் நிறைந்ததாக மாறிவிடும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானை மற்றும் சனி பகவான் உள்ளிட்ட நவகிரகங்களையும் வழிபடத் துவங்குங்கள். இனி அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம்தான். சனீஸ்வர பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதை சிலர் சங்கடமாக கருதினாலும் ஆட்சி பலம் பெற்று மூலத்திரிகோண பலத்துடன் சஞ்சாரம் செய்வது தைரியம், திடத்தன்மை போன்றவற்றை வழங்கவே செய்வார். எனவே அவரை வணங்கி வழிபாடு செய்தல் நிச்சயம் நன்மை தரும். ராசிக்கு மூன்றில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் ராகு பகவான் அரசாங்க வழியில் நற்பலன்களை தரத் துவங்குவார். இதுவரை தடைபட்டிருந்த அரசாங்கம் மற்றும் அரசாங்கம் தொடர்புடைய நற்பலன்கள் சிறப்புற அனுகூலம் உடையதாக மாறத் துவங்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டியது, அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டியது கிடைக்கும். தங்களை பெரிய ஆட்கள் போல் காட்டிக்கொண்டிருந்த காரியவாதிகள், சுயநலமிகள் இனி அரிமாவை கண்ட நரிகள் போல் விலகி ஓடுவர். சிலர் உங்களுக்கு ஒத்தாசை செய்வது போல் நடிக்கவும் செய்வர். சித்திரை ஒன்பது தேதிக்கு பின்னர் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய துவங்கும் ராசியின் உச்சாதிபதி எதிரிகளை முறியடிப்பதில் முன்னுக்கு நின்று துவம்சம் செய்வதில் வல்லவராக பலன்கள் தர துவங்குவார். தனலாபம், சகோதர ஆதரவு, அரசியல் ஆதரவு, தலைமைத்துவ அதிகார பதவிகள் கிடைத்தல் போன்ற நற்பலன்கள் கிட்டும். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் அபரிமிதமான தைரியமான நற்பலன்கள் கிடைக்கும். சித்திரை பதினெட்டு அன்று பெயர்ச்சியாகும் குரு பகவான் ஒரு புதிய நம்பிக்கை ஒளி போன்ற குடும்ப மகிழ்ச்சி, புத்திர மகிழ்ச்சி, பண லாபம், தொழில் அனுகூலம் போன்ற நற்பலன்களையும் நல்ல பண்புகளையும் இதுவரை சோம்பேறித்தனமாய் இருந்த உங்களை உடனடியாக செயல்பாட்டுக்கு மீட்டு ஆரோக்கியமான பலன்களையும் நல்குவார். பணப்புழக்கமும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணைவர் ஆதரவும் மகிழ்ச்சியும் அனுகூலமும் உடையதாக இருக்கும். வாலிப வயதில் உள்ள இளைஞர்கள், இளைஞிகள் காதல் மற்றும் எதிர்பாலின கவர்ச்சி ஏற்படும். இவ்வாறான நிலைப்பாடுகளில் ஒரு இடைவெளி கடைபிடிப்பது அவசியமான ஒன்று. இதை எப்போதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சித்திரை இருபத்தி நான்கு முதல் மாதம் முடிய சதுர்த்த கேந்திரத்தில் ஏற்படும் புத சுக்கிர யோகம் பணப்புழக்கத்தை மீண்டும் துவங்கச் செய்யும். தடைபட்டிருந்த அல்லது பற்றாக்குறையாயிருந்த பணப்புழக்கம் மீண்டும் சீராகும். அத்துடன் சுறுசுறுப்பு, செயலாற்றல், செயல் வேகம் போன்ற நற்பலன்களையும் தரத் துவங்கும். மீண்டும் சுறுசுறுப்பு உத்வேகத்துடன் பலம் வர துவங்குவீர்கள். சிலருக்கு உடல் நலக்குறைவும் வாகன பழுதுகளும் தாயாருக்கு உடல்நலக்குறைவும் ஏற்படும் வாய்ப்புகளும் உண்டு. விவசாயம் மிகவும் செழித்தோங்கும். விவசாயிகள், விவசாய தொழிலில் ஈடுபடுபவர்கள் நலமடைவர், அனுகூலமான பலன்களை அடைவர். மீன் வள தொழிலாளர்கள் அனுகூலமான பலன்களை அடைவர், மிகவும் அனுகூலமான பலன்களை அடைவர். பால் வள தொழிலாளர்கள் பால் வளம் நன்கு பெருகும் மற்றும் தொழிலில் அமோக முன்னேற்றங்களையும் அனுகூல பலன்களையும் காண இயலும். அரசியல்வாதிகள் மிகவும் அனுகூலமான பலன்களை அடைவர். அரசாங்க உத்தியோகஸ்தர்கள், அரசாங்க தொடர்புடைய இனங்களில் பணிபுரிபவர்கள் மிகவும் அனுகூலமான பலன்களை பெறுவர். தனியார் மற்றும் முதலாளிகள் மிகவும் சிறப்பான பலன்களை அடைவர். இம்மாதத்தில் கிரக சஞ்சாரங்களில் அவ்வப்போது ஏற்படும் துர்காலட்சுமி யோகம், விஷ்ணு மாயா யோகம், லட்சுமி நாராயண யோகம், கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம் போன்ற பல்வேறு யோக பலன்களும் அவ்வப்போது இடையிடையே வரும். எனவே மிகுந்த அனுகூலங்கள் மாதத்தில் அவ்வப்போது உங்களுக்கு எதிர்பாராமல் நிகழும் வாய்ப்புகள் உண்டு. வழிபாடு என்று பார்க்கும்போது நவகிரகம், முருகப்பெருமான், விநாயகப் பெருமான் இவர்களை இம்மாதத்தில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்தால் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.